காரியங்களை சொல்கிறார்கள். உன்னை குறித்து எனக்கு தேவன் வெளிப்படுத்தினார், இதெல்லாம் பொய். தேவன் யாரை குறித்தும் யாருக்கும் தீமையாக வெளிப்படுத்த மாட்டார். என்னை குறித்து எனக்கு வெளிப்பாடு தான் சரியான வெளிப்பாடு. திரும்ப சொல்கிறேன், உங்களை குறித்த வெளிப்பாட்டு எனக்கு தந்து என்ன பயன்? என்னை நான் அறிந்து கொள்ள வேண்டிய விதமாய் அறிந்து கொள்ளுகிறேனே, அதான் வெளிப்பாடு, அதான் ரெவலேஷன். என்னை நான் அறிந்து கொள்ள வேண்டிய பிரகாரமாக அறிந்து கொள்வது. இன்றைக்கு அநேகர் ஓவர் எஸ்ட் ஓவர் எஸ்டிமேஷன், தன்னை குறித்து மிக அதிகமாய், சிலர் தன்னை குறித்து மிக தாழ்மை தாழ்வாய் அல்ல, அதிகப்படியாயும் அல்ல, உங்களை குறித்து தாழ்வாயும் அல்ல, நீங்கள் யாராய் இருக்க என்பதை இந்த வேதம் சொல்கிறது. ஒரு ஊழியன் யார் என்றால் is a man of revelation. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு ஊழியர்களே, உங்களுடைய வார்த்தைகளே வெளிப்பாடு உண்டா? அதே பழைய வசனம், அதே பழைய வார்த்தை. ஒவ்வொரு ஊழியருக்கும் வித்தியாசமான வெளிப்பாடுகள் உண்டு. இதே வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் பல வித்தியாசமான ஆக்கியோன் எழுதியிருக்கிறார்கள். இந்த சங்கீத விளக்குரைக்கு நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. நானும் ஏறக்குறைய ஒரு நூற்றி நாற்பது சங்கீதங்களுக்கு விளக்குரை இதில் யூடியூப்பில் பேசியிருக்கிறேன், கேளுங்கள். ஒன்று முதல் நூற்றி ஐம்பது வசனங்கள் அதிகாரங்கள் வரை ஆங்காங்கே பேசியிருப்பேன். தொடர்ந்து இருபத்தி ரெண்டு அதிகாரங்கள் தொடர்ந்து பேசியிருக்கிறேன், தொடர்ந்து கேளுங்கள். அப்படியானால் எனக்கு கிடைக்கிற வெளிப்பாடு இன்னொருக்கு கிடைக்காது, இன்னொரு கிடைக்கிற வெளிப்பாடு எனக்கு கிடைக்காது. எனவே தேவன் அவரவருக்கு வித்தியாசமான வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். ஆனால் அந்த அந்த ஒரே ஆவியானவர் வித்தியாசமான வெளிப்பாடுகளை தருகிறார். ஒரு ஊழியன் யார் என்று சொன்னால் எ மேன் ஆஃப் ரெவலேஷன். அந்த வார்த்தை நான் படிக்கிறேன், கேளுங்கள். அதாவது உலகத்துக்கு தெரியாத ஒன்றை தம்முடைய ஊழியனுக்கு தெரியப்படுத்துகிறார். இன்னொரு வார்த்தை, தம்முடைய ஊழியர்கள் மூலமாகத்தான் உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறார். திரும்ப சொல்லுகிறேன், ஒரு உலக மனிதனுக்கு தெரிவிக்காத ஒன்றை தேவன் தம்முடைய ஊழியர்களுக்கு தெரிவிக்கிறார். அப்படியானால் அன்பான தேவ பிள்ளைகளே, அறிவு, இந்த உலகத்தின் கல்வி, பாண்டித்யம், திறமைகள் இதெல்லாம் முக்கியம். திரும்ப படிக்கிறேன், சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியருக்கு காண்பிக்கும் பொருட்டு. அப்படியானால் இது எத்தனை பெரிய பாக்கியம்! ஒரு ஊழியனுக்கு நிகழ்காலத்தை குறித்தும் வருங்காலத்தை குறித்தும் ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். இன்றைக்கு தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணுகிற மக்கள் உண்டு. அநேக தீர்க்க தரிசனங்களை ஆதாயத்திற்காக பயன்படுத்துகிற மக்களும் உண்டு. இல்லை அன்பானவர்களே, தேவன் ஒன்றை உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிற தீமை குறித்து, அதாவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிற எதிர்மறையான சவால்களை குறித்து தேவன் சொல்லுவார். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை, to be forewarned is to be forearmed. அதனுடைய கருத்து என்னவென்றால், தேவன் நம்மை எச்சரிப்பது நம்மை பாதுகாப்பதற்காக. முன் எச்சரிப்பு, முன் பாதுகாப்பு. ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார், நாளை சேவல் கூவு முன்னமே நீ என்னை மறுதலிப்பாய். அர்த்தம் என்னவென்றால், அதிலிருந்து